ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஃப்ரான்ஸில் நேஷ் கொட்டுது. இங்கே பாருங்க எப்படி கொட்டியிருக்கு. இப்போ தான் கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. எப்படி பெருசாக வரல, இப்போதான் கொட்ட ஆரம்பிச்சிருக்கு இங்கே. இன்றைக்கும் நாளைக்கும் ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போது நேஷ் கொட்டுச்சுன்னா கார் ஓட்டுறது தான் பெரிய கஷ்டமாக இருக்கும். ரோடு வந்து டக்குன்னு வழுக்கும். ஆனால் இன்றைக்கி கொட்டுற அன்னைக்கு வந்து கெட்டது கிடையாது, ஏன்னா கொட்டி உடனே கரைஞ்சிடுதுல்ல. ஆனால் நாளைக்கு நாளன்னைக்கு தான் அது அப்படியே தரையிலே நின்றுடுச்சுன்னா அதுக்கப்புறம் தான் அது அப்படியே ஐஸ் ஆகி கார் ஓட்டும் போது ரொம்ப அப்படியே வழுக்கும், வழுக்கிக்கிட்டே போகும். இங்கே ஃப்ரான்ஸில் என்ன செய்வாங்கன்னா, அந்த மாதிரி சமயத்தில் மண் மாதிரி எடுத்துகிட்டு வந்து அந்த பெரிய பெரிய ரோடுங்கள்லாம் அப்படியே தூவிக்கிட்டே போவோம் காரு. அப்போ கார் ஓட்டும் போது உங்களுக்கு வழுக்காமல் இருக்கும். எப்படி மணல் மாதிரி இருக்குங்க. இது இப்போ தான் கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ரெண்டு மணி நேரம் கழித்து எடுக்கிறேன். அப்படியே பாருங்கள், ரோ ஊரே அப்படியே மூடிடும். அவங்க போர்டெல்லாம் பாருங்கள் எப்படி நீஷாக இருக்கு, எப்படி கொட்டிட்டு வருது பாருங்க. ஆனால் போன வருஷம்லாம் அவ்வளோ நேஷ் இல்லை, கொட்டலை. நேஷ் கொட்டுது கொட்டுதுன்னாங்க, ஆனால் ஒன்றும் கொட்டலை. இந்த வருஷம்தான் நவம்பர் கடைசிலே கொட்டுது. அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. எப்போதும் உங்களுக்கு பேசிக்காக டிசம்பர் இல்லைன்னா ஜனவரி பிப்ரவரி இந்த மூணு மாதத்துல தான் ஹெவியாக இருக்கும். இந்த வருஷம் ஆர்வமே ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இப்போ இன்னும் கொட்டிக்கிட்டு தான் இருக்குது. இருங்க கொஞ்சோண்டு எடுத்து பார்ப்போமா கையில். ஆறு குளிர் வேறு நல்லா பார்த்தீங்களா எப்படி கொட்டுது பாருங்க. சரி, இந்த நிலவரம் இப்படி. ராத்திரிக்கு உள்ளே நிறைய வந்துச்சுன்னா திருப்பி வீடியோ எடுத்து போடுறேன், நீங்கள் பார்த்து ரசிங்க.